சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜனவரி 2026 சில குறிப்பிடத்தக்க மாற்றங்களை கொண்டு வரும் மாதமாக அமைகிறது. நிதி ரீதியாக இந்த மாதம் வெற்றியை கொடுத்தாலும் மாதத்தின் பிற்பகுதியில் அதிகரிக்கும் செலவுகள் கவலை அளிக்கக்கூடும். உடல்நலம் தொடர்பான விஷயங்களுக்கு இந்த மாதம் சற்று பலவீனமாக இருக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக சிறுநீர் பாதை தொற்று போன்ற ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. புதிய சுகாதார வழக்கத்தை ஏற்றுக்கொள்வது நன்மை பயக்கும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது வணிக ரீதியாக நன்மைகளை அளிக்கும். தொழில் மற்றும் உத்தியோகம். வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். கடின உழைப்பு நல்ல பலன்களை கொடுக்கும். சிலருக்கு இரண்டாவது வேலை அல்லது பகுதி நேர வருமானத்திற்கான வாய்ப்புகள் கூட கிடைக்கலாம். தலைமை பண்பு வெளிப்படும். வணிக ரீதியாக எந்த ஒரு நிதி முதலீட்டையும் செய்வதற்கு முன் கவனமாக சிந்திப்பது மற்றும் அவசர முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் அவசியம். நிதிநிலை. மாதத்தின் முதல் பாதியில் நிதி ரீதியாக வெற்றிகள் கிடைத்தாலும் மாதத்தின் பிற்பகுதியில் அதிகரிக்கும் செலவுகள் காரணமாக பட்ஜெட் போடுவதில் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. நிதி கையிருப்பை நிர்வகிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. ஆரோக்கியம். உடல்நலம் தொடர்பான விஷயங்களுக்கு இந்த மாதம் பலவீனமாக இருக்க வாய்ப்புள்ளது. சிறுநீர் பாதை தொற்று அல்லது உஷ்ணம் தொடர்பான நோய்கள் ஏற்படலாம். நீர்ச்சத்து நிறைந்த உணவை எடுத்துக்கொள்வது அவசியம். எனவே ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. புதிய சுகாதார வழக்கத்தை ஏற்றுக்கொண்டு தினமும் உடற்பயிற்சி செய்வது நன்மை பயக்கும். உறவுகள் மற்றும் திருமணம். திருமண உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் உங்கள் துணையுடன் நிதானமாக அமைதியான தருணங்களை செலவிட வாய்ப்புகள் கிடைக்கும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். காதல் விஷயங்களில் காதல் இருந்தாலும் தவறான புரிதல்கள் காரணமாக பதட்டங்கள் அல்லது சிறிய மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதானமாக பேசுவதன் மூலம் உறவை பலப்படுத்தலாம். மாணவர்கள் சவால்கள் நிறைந்த மாதத்தை சந்திப்பார்கள். இதனால் கவனம் சிதைந்து கல்வியில் தடைகள் வரலாம். விடாமுயற்சியும் குழுவாக படிப்பதும் இந்த மாதத்தில் முன்னேற்றத்தை அளிக்கும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, கோல்டன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 5. வழிபட வேண்டிய தெய்வம் ஆலமரம் நடுதல். வெற்றி குறிகாட்டிகள்: செலவுகளை கட்டுப்படுத்துதல், புதிய சுகாதார வழக்கத்தை கடைபிடித்தல், முதலீடுகளில் அவசர முடிவுகளை தவிர்த்தல். உங்கள் அதிர்ஷ்ட தெய்வமாக சூரிய பகவான் விளங்குவதால் ஆலமரம் நடுவது அல்லது ஆலமரத்தை வழிபடுவது சிறந்த பரிகாரமாகும். இது உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரித்து ஆரோக்கிய சவால்களை சமாளிக்க உதவும். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வது உகந்தது.